கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும், நோவாவிட்ட கர்த்தர் பேசினது. அந்த நோவாவை கர்த்தர் ஒரு ஒரு பேழையை கட்ட சொல்லி பூமி முழுவதும் அழிக்கும்போது நோவாவின் நிமித்தம் தான் அந்த குடும்பம், அவருடைய குடும்பம் காக்கப்படுகிறது. ஏன்னா பைபிளில் சொல்லுது, உன்னை நீதிமானாக கண்டேன், அதனால நீ உன் குடும்பம் உள்ள போகப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த பாவம் தான், அன்னைக்கு இருந்த பாவங்கள் இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கு விசேஷித்த பாவம் எதுவும் கிடையாது. இன்னைக்கு என்னென்ன பாவங்கள் இருக்கு பூமியில, எல்லா பாவமும் அன்னைக்கு இருந்துச்சு. என்னென்ன பாவம்னு நீங்க கொஞ்சம் சொல்றீங்களோ அந்த பாவம் அந்த அந்த காலத்துல இருந்துச்சு. அதே மாதிரி அன்னைக்கு நோவாவுக்கு இன்னைக்கு உள்ள காலத்துல மாதிரி நமக்கு சர்ச்சோ பாஸ்டர்ஸோ நம்ம ஊழியம் சொல்லுவங்க, சுவிசேஷம் சொல்லுவங்க, பரிசுத்தாவின் நடத்துதல் எதுவுமே அந்த காலத்துல இல்லாத காலத்துலையும் நோவா நீதிமானா இருந்திருக்காரு. அவர் எதுவுமே கிடையாது, ஆனால் நீதிமானா இருந்திருக்கார். மனசாட்சியின் பிரமாணம் மாதிரி மனசாட்சி மொத்தம் நீதிமானா இருந்திருக்காரு. அதை கர்த்தர் பார்த்து அவர் மொத்தம் மொத்த குடும்பத்தையும் காக்கிறார். மீதி உலகம் முழுவதையுமே அவர் அழிக்கிறார். இந்த வேளையில நம்ம அதே மாதிரி நீதிமானா இருக்கிறோமா? இன்னைக்கு ஒரு காலத்தை கேட்டோம்னா, அந்த அன்னைக்கு பழைய காலத்துல பரிசுத்தமா வாழ்ந்துருக்கலாம், இந்த காலத்துல பரிசுத்தம் வாழ முடியாது அப்படி எல்லாரும் நம்ம நம்ம நாமே நியாயப்படுத்திட்டு இருக்கோம். இன்னைக்குள்ள பாவங்கள் எல்லாம் அன்னைக்கு இருந்துச்சு, அன்னைக்குள்ள பாவங்கள் இன்னைக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு பாவங்களும் இருக்கு, தெய்வ கிருபையும் கூட எப்படி இருக்கு, ஆஹ் பரிசுத்தாவி நடத்தல் இருக்கு. அண்ட் அப்பா உங்களுக்கு ஒவ்வொரு எவ்வளவோ சுவிசேஷங்கள், எவ்வளோ மெசேஜ், பாஸ்டர்ஸ் ஊழியங்களோ எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. அன்னைக்கு அது எதுவுமே கிடையாது. அந்த ஒண்ணே வித்தியாசம். இந்த வேளையில நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா நம்ம இன்னும் நிதானிப்போம். ஒரு விஷயம், இந்த பாவங்களை மன்னிப்பு கேட்போம், நோ நீதிமானா மாறுவோம். ஏன்னா அவங்களோட நமக்கு அதிக தண்டனை கிடைக்கும் நம்ம நீதிமானாக இல்லைன்னா. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே ஆப்ஷன் இல்லாம இக்காலத்துல நீதிமானா இருந்தாரு. உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆப்ஷன், எவ்வளவோ ஒரு அனுகூலம் இருக்கும்போது நம்ம எப்படி இருக்கிறோம்? இந்த வேளையில ஒரு சிந்திப்போம், நம்ம பாவங்கள்லாம் மன்னிப்போம், மன்னிப்பு கேட்போம், நம்ம நீதிமானாக மாறுவோம். கர்த்தருடைய வருகை நோவாவின் காலத்துல வந்தது மாதிரி இருக்கணும் வேதம் சொல்லுது. ஸோ எப்போ வருகை வந்தாலும் நம்மளும் பரலோக ராஜ்யத்தில் அந்த நோவா பிள்ளைக்குள் காப்பாற்றப்பட்டது போல நம்மளும் தேவனுடைய அந்த பரலோக ராஜ்யத்துக்குள் நம்ம அடைய நித்திய ஜீவனை கழிக்க தேவனை ஒப்பு கொடுப்போம். அன்னைக்கு ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். இந்த பூமியிலும் கர்த்தர் உங்களை சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கும் உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பயன்படுத்த உங்களை பயன்படுத்துவாராக. ஆமென்.